ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி என்னென்னா, அன்றைக்கி வந்து அத்தை கொழுக்கட்டை செஞ்சுருந்தாங்க. அதை வந்து ரெசிபி எடுத்து வச்சுருக்கேன், அப்டேட் பண்ணுறேன்னு சொன்னேன். அதுதான் வந்து இதை ரொம்ப சிம்பிளான கொழுக்கட்டை, வீட்டில் குழந்தைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் வந்து உடனே செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து பச்சரிசி மாவு, வெல்லம், தேங்காய் தான். ஃபஸ்ட்டு வந்து அத்தை வந்து என்னை வெல்லத்தை லைட்டாக க வந்து அடுப்பில் போட்டு க கொதிக்க வை, நான் போய் காய்கறி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு கரண்டி வந்து பச்சரிசி மாவை எடுத்துட்டு கொஞ்சம் தேங்காய் திருவி கேட்டாங்க. தேங்காய் திருவி கொடுத்ததுக்கப்புறம் அந்த நான் காய்ச்சி வச்சிருந்த அந்த வெல்லத்தை மட்டும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஊற்றி ஃபுல்லாக கிளறிக்கிட்டாங்க. நல்லா கை விடாமல் தான் பண்ணணும். இது கையாலே பெசரலாம், இல்லை அவங்களுக்கு சூடாக இருந்தனால ஃபஸ்ட்டு வந்து கரண்டியால் நல்லா பெசரிட்டு இருந்தாங்க. அதுக்கடையில் நிறைய டிப்ஸு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க சமையலுக்கு. பட் வந்து அங்கே பக்கம் பாட்டு ஓடிட்டு இருந்தனால என்னால் வந்து வால்யூமை நான் ஃபுல்லாக கம் பண்ணிவிட்டு நான் தான் பேசுகிறேன். அதுக்கப்புறம் வந்து கையால் பெசர ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கிடையில் ஸ்ரீகுட்டி பக்கத்தில் நின்றுட்டு அந்த மாவு கொடுத்தாலே போச்சுன்னு சண்டை போட்டுகிட்டே இருந்தா. தண்ணியை தொட்டு தொட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி பெசரி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா பிசைஞ்சு விடணும், எல்லாமே ஒன்றுக்கு ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கிடையில இந்த டோனி பாய் வந்து பாட்டிகிட்ட சண்டை போடுற வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பனங்கிழங்கு தான் அத்தை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, எங்களுக்கு பிடிக்கும்ன்ட்டு. பட் அதை அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சண்டை போட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஏன்னா அவனுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, மரவள்ளி கிழங்குலாம் அவ்வளோ பிடிக்கும். அப்படி கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அப்புறம் வந்து சர்க்கரையெல்லாம் காய்ச்சி ஊற்றியாச்சு. பட் இருந்தாலும் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்குது. எனக்கு வந்து எல்லாத்துலேயும் இனிப்பு அதிகமாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன பண்ணாங்க, கொஞ்சோண்டு ஜீனி மிக்ஸ் பண்ணி போட்டுட்டாங்க. இதில் மேலே வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணுனா பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குமா. அதுக்கப்புறம் இட்லி பானையை வச்சு நான் ஒரு பக்கம் அத்தை ஒரு பக்கம் நல்லா புழிஞ்சு வைக்க ஆரம்பித்தாச்சு. அது வந்து பார்த்தாலே தெரியும் நம்ம புழிஞ்சு வச்சதும் அவங்க வச்சதும். நான் நல்லா குண்டு குண்டாக பிடிச்சி வச்சேன். பிடிச்சி வச்சதுக்கப்புறம் எப்போ வேகும் எப்போ வேகும் அப்படி தான் ஸ்ரீபாப்பா கேட்டுகிட்டே இருந்த, அம்மா எங்கே அம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. ஒரே ஒரே இதுலேயே எல்லாமே செஞ்சாச்சு. நாங்கள் கொஞ்சோண்டு தான் எடுத்திருந்தோம். பட் டக்குன்னு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா இது அந்த நீர் கொழுக்கட்டை எல்லாமே அத்தை வந்து சீக்கிரமாகவே செய்வாங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபி வந்து அத்தை சிம்பிளாக வச்சுருப்பாங்க. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எல்லாமே செஞ்சு காமிக்கிறேன். இதேமாரி நீங்களும் வீட்டில் குழந்தைங்களுக்கு எப்போயாவது செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது எப்படி இருந்துச்சுன்னு. எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கடையே ஹஸ்பண்ட் வந்தாங்களா, அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் நான் இடையில வந்து ஒரு தடவை தொடர்ந்து அந்த தீக்குச்சி வச்சு குத்தி பார்த்தேன், பட் வேகலை. அப்புறம் அத்தை வந்து செஞ்சு பார்த்தாங்களா, வெந்துருச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகா எடுத்து தட்டில் கொட்டினாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இதுதான் இவ்வளோ தான் ரெசிப்பியே.
மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு சிம்பிளான ரெசிப்பியில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.